ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃப் வந்து எப்படின்னா ரொம்ப பெரிய ப்ராங்க் பண்ண போகிறேன். ஒரு நிமிஷம் இருங்க. அவள் வந்து எப்படின்னா சமைச்சிட்டு இருக்கிறா. அவளை வந்து எப்படின்னா நான் மயக்கம் போகிற மாதிரி பண்ண போகிறேன். அவள் என்ன பண்ணுறான்னு மட்டும் நீங்கள் பாருங்க, வெயிட் பண்ணி பாருங்க. எனக்கு வந்து எப்படின்னா இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருமா, இப்போ நான் வந்து எப்படின்னா அப்பா அப்பா வந்து எப்படின்னா மயக்கம் போகிற மாதிரி நடிப்பேன். அம்மாட்ட போய் அப்பா வந்து எப்படின்னா மயக்கம் போட்டாருமா, வாமா வாமான்னு சொல்லணும். ஓகே, ப்ராங்க் பண்ண போகிறோம். ஓகே, ஆ ஓகே. குடும்பம் ஓடி போய் அப்பா மயக்கம் போட்டான்னு சொல்றீ. போடி, என்னடி பண்ற? ஷோ, எனக்குன்னு வாட்சுது பாருங்க. போனா எப்படி பண்ணுது பாருங்க. போடி.
Appu, என்ன உங்க அப்பா எதுவும் நடிக்கிறானா?
இல்ல.
Appu, ஏய் எழுப்பி விட்டுடலாமா? என்ன Appu
அப்பா
செத்துட்டானா? மூச்சு இருக்கா? நடிக்கிறான் தானே? மூச்சு இருக்கா? காலெல்லாம் அடிக்கூடாது Appu. ஏய் இதெல்லாம் விளையாட்டா? எனக்கு வேலை எவ்வளவு இருக்கு, எந்திரிடா. என்ன உங்க அப்பா நடிக்கிறனா?
இல்ல.
Appu, ஏய் என்னாச்சு உனக்கு Appu?
அம்மா தண்ணி ஊத்த கிச்சன்ல. ம்
ஏய் Appu விளையாடாத, சும்மா நடிக்கிறதானே, டென்ஷனே ஆயிடுவேன். Appu எந்திரடா.
அம்மா அம்மா இது வச்சு வேடா எல்லா பற்றி வச்சு வைங்க. ஆய் மாதிரி வச்சுக்கோமா.
Appu ஏய் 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 அப்பா போய் தானே சொல்றாரு.
இதுதான் இல்லையே. அம்மா இது நெய் வச்சு
அப்பா உங்களோட விளையாடிட்டு தானே இருந்தாரு, அப்புறம் என்ன ஆச்சு?
அம்மா இதை நெய் வச்சு இப்படி வந்தோம்னா ஊற்றி வேறு மாதிரி ஆட்டி விடணும்.
Appu ஏய் எந்திரடா. ஏய் அதில் போய் தண்ணி எடுத்துட்டு ஒரு நிமிஷம். இவன் மயக்கமா போட்டிருக்கான், எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா போ. ம் தினமும் ஏதாவது ஒரு வேலைத்தனம் பண்ணாரு. எடுத்துட்டு வா, தண்ணி எடுத்துட்டு வா. உன் பால் டப்பா எங்க? பால் டப்பா எங்க? எடுத்துட்டு வா.
அம்மா.
ஏய் பால் டப்பா. Appu ஏய் எந்திரிடா, பைத்தியம் மாதிரி பண்ணாத. என்ன பைத்தியம் பயந்துட்டேன். என்ன பண்ண?
ஃப்ராங்க் ஃப்ராங்க் பண்ண
பிராங்க் பிராங்க் பண்றது பயந்துகிட்டு பயந்துகிட்டேன்.
வேலைக்கு போயிட்டு வெளியில வந்தேன். என்ன மனைவி கண்டுக்கவே இல்லை. அதான் என்ன பண்றேன்னு.
பைத்தியம்.